ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் SSS Victory channel மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, அதாவது மூட்டு வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குது, இடுப்பு வலிக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள். ரொம்ப சீக்கிரமாக டயர்டாகிடுவாங்க. நம்மளுக்கு வந்து சுகர் இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. சில பேருக்கு இந்த பாதத்தில் எரிச்சல் வரும், கை காலெல்லாம் வலிக்கும், வயிற்றுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அது வந்து கேஸ் ட்ரபிள் கூட சில பேருக்கு இருக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. மோஷன் போகலைன்னா கூட இடுப்பு கை காலெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவாய்ட் பண்ணணும். அதாவது அதுக்கு வந்து நம்மளுடைய உடம்பை வந்து நல்லா வச்சுக்கணும். நம்ம வந்து பிரிஸ்காக இருக்கணும். உடல் வந்து அசதியாகவோ சோர்வாகவோ இருக்கக்கூடாது அப்படின்லாம் நினச்சோம்னா, நான் சொல்கிற ஒரு சின்ன கஷாயத்தை ஒரு 5 நாள் வச்சு குடிச்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும், அதாவது சொல்கிறேன் நாங்கள், அது நம்மளுக்கு எவ்வளோ வயசானாலும் நம்மளுடைய அந்த பிரச்சனைகள் வராது. நம்ம வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு பேர் ஆரோக்கிய கஷாயம்னு கூட வச்சுக்கலாம் பேர். அந்த கஷாயம் என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னீங்கன்னா, ஜீரகம், வரமல்லி, வரமல்லி தான் கொத்தமல்லின்னு சொல்லுவாங்கள்ல, கொத்தமல்லி விதை அதை எடுத்துக்கோங்க. சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு, இதுதான் தேவையான பொருட்கள். இதை என்ன பண்ணணுன்னாக்கா, இதை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நைட்டு என்ன செய்யணும், ஒரு டம்ளரில் தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சுக்கிட்டு இதையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை மூடி வச்சிடணும். அப்படியே அதை வடிகட்ட வேண்டாம், ஒன்றும் வேணாம். அப்படியே அந்த கொதிச்சோடனே அந்த எல்லா சாறும் இறங்கிரும். அப்படியே மூடி வச்சுருங்க. தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். அந்த அடுப்பு மேலேயே வச்சுருங்க. காலையில் எந்திரிச்சோன்னே எப்படியும் வெறும் வயிற்றுல எல்லாருக்குமே தண்ணி குடிக்கிற ஹேபிட் உண்டு. அது ரொம்ப நல்லது. அதனால அப்படி குடிக்கலை நீங்கள் தண்ணிக்கு பதிலாக இந்த மாதிரி இது காலையில் எந்திரிச்சு இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு குடிச்சிங்கன்னா நம்மளுக்கு ஒரு 5 நாள் தொடர்ந்து செய்யணும். சும்மா ஒரு நாள்லலாம் எந்த எஃபெக்ட்டும் தெரியாது. ஒரு 5 நாள் 7 நாள் உங்களால் எவ்வளோ நாள் முடியுமோ குடிச்சிங்கன்னா, அதாவது நோய்கள் வந்து நம்ம, அதாவது இந்த மாதிரி கால் வலி, கழுவலி, இடுப்பு வலியெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நோய்கள் வந்து நம்மளுக்கு வரவே வராது. நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். நம்மளுக்கு வந்து கால் வலி கை வலின்னா தான் நம்மளுக்கு அந்த அசதியாக இருக்கும், சோர்வாக இருக்கும், நம்ம டயர்டாகிடுவோம், நம்மளுக்கு எல்லார் மேலேயும் எரிஞ்சு விழுவோம். அதெல்லாம் செய்யாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு கஷாயத்தை ஒரு 5 நாள் செஞ்சு குடிச்சு பாருங்கள். நிச்சயமாக வேறு லெவலில் இருக்கும் எஃபெக்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா, ஏன்னா நம்ம குடும்ப ஆரோக்கியம்ங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இது வந்து நம்ம போய் கடைக்கு போய் டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கி கால் வலிக்குது தைலம் வாங்கி தடவிட்டு இருக்கிறதுக்கு இது ஒரு சிம்பிளான வேலை. நைட்டு கொதிக்க வைக்கிறோம், காலையில் வடிகட்டி குடிக்கிறோம். ரொம்ப எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.
இது வந்து நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாருக்கும் சொல்லுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.